ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Stellar Transformation season two. So எபிசோட வந்து நான் அப்படியே ஒன்று ரெண்டு மூணு தொடர்ந்து கண்டினியூ வரேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஃபோர்டீன்த் எபிசோட் தான் இந்த வீடியோவில் போகிறோம். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் பண்ணலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அபைஸ் பேர் அப்படின்னு மாதிரி ஒரு ரிவைஸ் பார்த்தீங்கன்னா கண்ணு பண்ணுறான். ஸோ அது என்ன கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு கிட்ட வந்து போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து ரிவர் வித்தியாசமாக இருக்குது. ஸோ என்னடா இங்கே எங்கே இருக்கு அப்படின்னு போக அந்த இடத்துல வார்த்தை எக்கச்சக்க பறந்துருக்கா. ஒரு வேளை நான் வந்து இறந்துட்டேனா அப்படின்னு ஹீரோக்கு இந்த இடத்துல டவுட் வந்துருக்கு. அவன் நம்ம தண்ணிக்குள்ளே காலேஜ் நடந்து போயிட்டு இருக்கா. திடீர்னு அந்த தண்ணிக்குள்ளே விழ விழ ஆரம்பிச்சாங்க. ஸோ விழுந்த ஹீரோக்கு பார்த்தா சின்ன சின்ன மேம்ல அவங்க அப்பா வந்து ஸோ வளராத மற்ற கார்டன் வச்சு வளர்க்கலான்ட்டு அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி முப்பது இயர்ஸ் ரொம்ப வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு ஞாபகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ உன்னால் கண்டிப்பாக கல்டிவேட் பண்ண முடியாதுடா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிற எல்லா விஷயமும் ஞாபகம் வந்து. ஸோ வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப்பாக இருந்தேன், அதுக்கு ரொம்பவுமே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு செத்துருப்பான். எல்லா விஷயமும் நான் அவர் ஹீரோ வந்து திடீர்னு வேற எங்கேயோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கண்ணு முழிக்கிற மாதிரி காட்டாங்க நேரத்தில். ஸோ எங்கடா பார்த்தா லோட்டஸ் மவுண்டன். ஸோ ஹீரோ எந்திரிச்சு பார்க்குறான், இது இது லோட்டஸ் மவுண்டன் தானே, அப்போ நான் வந்து சாகல அப்படின்னு பார்க்க. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அவனோட பிம்பங்கள். ஸோ அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா அவனை வச்சு வந்து அந்த இடத்துல வந்து மகன் அழுதுகிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கண்ணு முடித்துட்டே இருப்பான். அப்பா அப்பா நான் இன்னும் சாகலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்னு அவன் தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த பிம்பம் வந்து காத்தோட காத்தா கரைய ஆரம்பிச்சிருக்க. திடீர்னு இருக்கிற எல்லா மெமரியும் ஹீரோ திடீர்னு அப்படி ரிவர்ஸாக காமிச்சு ஹீரோ சின்ன வயசுக்கு வந்துகிட்டு இருக்கான். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோட அந்த ஸோ அந்த விண்கல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோட கொஞ்சம் மாதிரி ஹீல் பண்ணிட்டு இருக்கு. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகிட்டு திடீர்னு வந்து கண்ணு முழிக்கிறாங்க. அவன் கண்ணு முழிக்கிறதோடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ரெடி கால் போட்டு வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் வந்து டீக்கு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இன்னும் கண்டிப்பாக மூணு மாதத்தில் கண்டிப்பாக நான் வந்து அவனை வந்து நான் வந்து கொண்டே ஆகணும், சூட்டு அடிச்சு மொத்தமாக அடிச்சாகணும். அவன் என் ஒய்ஃப் என் மகன் எல்லாத்தையும் கொண்டுட்டான். இதை கிட்ட வந்து எல்லாருமே வந்து இன்னும் மூணு மாதத்துல அந்த அளவுக்கு வேகமாக பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக அரசு அப்படின்னு எல்லாருமே தலைவணங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல டி குவீன் சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து எந்திரிச்சு பார்க்குறான். அவன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெய் அப்படின்ற பார்த்தீங்கன்னா அந்த டீமன் அவனோட ஓட்டமும் காத்துற ஆரம்பிச்சான். ஸோ நான் இன்னும் சாவலை அப்படின்னு இருக்கா. ஸோ பக்கத்தில் போய் சேபர் வந்து கண்முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. நேரத்தில் சேபர் பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஹீரோ எடுத்து டே டே போதும்டா, இப்போ தான் நான் உயிர் போயிடுச்சு வந்துடும், அதுக்குள்ள கொண்டு அந்த சேபர் போருமாடா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு சைடில் ஒரு வயசு நான் உங்களை வந்து வரவேற்கிறேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. யாரா அது இங்கேருந்து பேசுறேன்னு கேட்டால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து தண்டர் மவுண்டன் பேலஸ் அப்படின்னு பேசுகிறோம். அந்த இடத்துல வந்து யார் என்கிட்ட வந்து ஸ்பிரிட் டெலபதி பற்றி யூஸ் பண்ணி பேசுறேங்கிற அந்த இடத்துல திடீர்னு ஒரு பூனை வருதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ மாஸ்டர் என் பேர் தான் வந்து ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த இடத்தோட பாதுகாவலர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி நீ ஏன் மாஸ்டர்னு கூப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் லேலியோட விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கான எல்லா ரீசன்ஸும் உங்களுக்கு புரியும் அப்படின்றது நம்ம ஜாக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ எல்லையற்ற டெக்னாலஜி கொண்ட ஒரு அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான அறிவாளி தான் வந்து லைவி மாஸ்டர். அவர் அந்த மில்கி வே கேலக்ஸியோட பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கல்டிவேஷன் ஏற்பட்ட ஸோ மோகத்தினால் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹோல் உதவிகள் வந்து நிறைய யூனிவர்ஸ் ட்ராவல் பண்ணார். அப்படி வந்தது தான் வந்து பர்பிள் மித்திக் ஸ்டார்ன்ற உங்கள் ஒரு பிளான்ட் உங்களோட டிராகன் உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்தார். ஸோ இந்த டிராகன் உலகத்தில் வந்து அவர் வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு ஒரு கல்டிவேட் வந்து கல்டிவேஷன் வந்து உருவாக்கி அது மூலம் கல்டிவேட் பண்ணார். ஸோ ஆனால் அவர் கடைசியாக வந்து ஃபோர் டூ நைன் அந்த ட்ரிபுலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போயிட்டார் அப்படின்ட்டு ஒரு சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. உடனே வந்து ஹீரோ ஒரு நிமிஷம் நிறுத்து, இந்த பிளாக் ஹோல் யூனிவர்ஸ்னா என்னன்னு கேட்டிருக்கா. ஸோ இதை கேட்ட நம்ம ஜாக்கை வந்து நீங்கள் வந்து பாருங்க மாஸ்டர் அப்படின்ட்டு அது வால் வந்து போனோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து அந்த மில்கி வே அதனோட உருவமே வந்து வர வர வைக்குது. அந்த இடத்துல ஹீரோ இதுதான் வந்து மில்கி வே அப்படின்னு கேட்டிருக்கா. மாஸ்டர் நீங்கள் வந்து நிறையவே வந்து கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து மாஸ்டரால் எழுதப்பட்ட இந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் படித்தா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு புத்தகத்துக்குள்ள ஹீரோ பார்த்தீங்கன்னா உத்து பார்க்குறான். ஸோ நெக்ஸ்ட் இயரில் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்ம டி குயின் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க படைகளை விட்டு பார்த்தீங்கன்னா சூ எம்பர் அடிச்சு ஆகண்டான்ட்டு எல்லா ப்ரிப்பரேஷனும் கொண்டுட்டு போயிருக்கிற அவரும். ஸோ அவர் வந்து மனசில் இருக்கிற வரி கண்டிப்பாக நான் சூ டைனஸ்டியை தன் தரையோட தரையாக நசுக்குவேன் அப்படின்ட்டு வெறி கொண்டு கிளம்பிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த படைகள் பார்த்தீங்கன்னா சூ டைனஸ்டி நோக்கி போயிருக்கா, அந்த பக்கம் சூ எம்பரர் குவா அங்கே வந்து கத்திட்டு இருக்கா. டி என்னடா இப்போதான்டா வந்து அவங்க பையனை வந்து கொண்டு அதுக்குள்ளே வந்து எதுவும் பண்ண மாட்டான்னு சொன்ன அப்படின்னு கேட்டு இருக்கா. இப்போ என்னடா திடீர்னு வந்திருக்கானா? சரி ஓகே அந்த பேண்டிட்ஸ் கொள்ளக்காரன் கூட அந்த கான்ட்ராக்ட் என்னாச்சுன்னா மாஸ்டர் இது கொஞ்சம் நீங்களே பார்க்கிட்டா இதை படிச்சு பார்க்குறோம். அவருக்கு பார்த்தா சரியா இருந்துச்சு. என்னடா எழுதி வச்சிருக்கானுங்க இந்த நாய்ங்களுக்கு போய் போய் என்னோட ஆர்மி கூட்ஸ் வந்து தேவைப்படுமா? இந்த சிங்கத்துக்கிட்டே அவன் வேலையை காட்டானா கண்டிப்பா அது எல்லாம் முடிச்சிருவான். அவனையில கொள்வன் டிவிக்கணும் எல்லாரையும் கொள்ளுவேன்டா அப்படின்னு வெறி கொண்டு கத்திட்டு இருக்க. யூஸ்ல யூஸ்ல இருந்து கிளம்படா என் மூஞ்சில முழிக்கார சொல்லிட்டு அவனை பார்த்தா அங்கே போக. ஸோ இவனுக்கு என்ன பண்றதுல இருக்கிற எல்லா வேலையும் இதில் விட்டு கட்டவுளி அது எனக்கு வந்து சோதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசு நினைச்சிருக்கா. அவன் பொண்டாட்டி பேர் பார்த்தீங்கன்னா வந்து குய்ஃபை அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து குல்ஃபின்னு வச்சுக்கலாம். ஸோ குல்ஃபி வந்து அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவன் புருஷன் பார்த்தீங்கன்னா என் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை அப்படின்னு விட்டு அவ்வளோ பார்த்தா கேட்டுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அவனுக்கு என்ன சொல்லுன்னு எனக்கு மட்டும் ஏன் இருக்குது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிவிக்குன்னு, இன்னொரு பார்த்தீங்கன்னா பேன்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து எதிராக நிற்கிறானுங்க. கண்டிப்பாக அவனுக்கு எல்லாராவது கொல்ல ஆகணும் அப்படின்னு பைத்தியம் முடிச்சு கத்திக்கிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ வந்து படிச்சு பார்க்கணும். ஸோ இந்த மொதல் விஷயமா மூணு காஸ்மிக் டயக்ராம்ஸ் இந்த டிரான்ஸ் டயக்ராம் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். ஸோ குய் ஆர்மர் உங்களை சுற்றி சூழ்ந்துச்சு அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா வந்து டெலிபோர்டேஷன் ஃபார்மேஷனால் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து இழுக்கப்படுவீங்க அப்படின்னு இருக்கு. இப்போ தான் வந்து ஹீரோ புரியுது இது இழுத்தது வந்து டெலிபோர்டேஷன் ஃபார்ம்னு அப்படின்னு சொல்லிருக்க. ஸோ ஓகே மாஸ்டர் லேவி அவரை பற்றி நான் இனிமேல் நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ மாஸ்டர் ஜாக் வந்து பெரிய கதைகளை சொன்னதுனால வந்து ரொம்ப டயர்டாக இருக்கான். ஸோ மாஸ்டர் லேவி அவர் அடுத்த சக்ஸஸருக்காக வந்து விட்டு போன இது உங்களை நீங்களே ஹாலோகிராமை பாருங்க. அந்த இடத்துல பார்த்தா லேவி பேச ஆரம்பிக்கிறாரு இந்த இடத்துல. ஸோ இந்த ஹாலோகிராமை பார்த்துருக்கிறான் நான் வந்து இறந்துட்டேன்னு அர்த்தம் அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த கல்டிவேஷன் இந்த கல்டிவேஷனுக்காக நிறைய இடத்துல வந்து ட்ராவல் பண்ணி என்னோட ஸ்பேஸ்ஷிப்பை வச்சுட்டு ஸோ அந்த இடத்துல நிறைய ட்ராவல் பண்ண நிறைய பார்த்துருக்கேன், நிறைய விதமான கல்டிவேஷன் மெத்தட்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஸோ இந்த டிராகன் உலகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து டீமன் கல்டிவேஷன், காட் கல்டிவேஷன் ரெண்டு கல்டிவேஷன் தான். ஆனால் இது மட்டும் தான் ஒரு விஷயமான்ட்டு நான் உருவாக்குனது தான் ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னிக் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ இந்த ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னிக் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விதமான கல்டிவேஷன் தாண்டி அப்பாற்பட்டது. ஸோ எவனோட லாபம் புரிஞ்சுக்கிறதா வந்து கல்டிவேஷன். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இந்த யூனிவர்ஸ் மற்றும் இந்த ஸ்டார்ஸோட பரிமாணங்கள் அதோட பரிமாண வளர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது மூலியமாக வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற இந்த ஒரு கல்டிவேஷன் மெத்தட் வந்து உருவாக்கினேன். ஸோ இதில் மொத்தமாக வந்து ஆறு ஸ்டேஜஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு மொத்தம் அப்படி இவனோட பேசிக் தான். உடனே வந்து மாஸ்டர் லைல் நீங்கள் ரொம்பவே அற்புதமானது அப்படின்னு கேட்டுருக்க. டேய் சின்ன பையன் அவனுக்கு வந்து ரொம்ப லக்கு தான் வந்து. ஸோ அந்த ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து இது மட்டும் இல்லை, இது பேசிக் தான் அந்த மூணு விதமான இது. அது மட்டும் இல்லாமல் இது ஆறு டிவைடாக இருக்குது. ஸோ முதல்ல பார்த்தோன்னா வந்து இது மொத்தம் ஆறு ரிலீம்ஸாக வந்து பிரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா வந்து நெபுலா ரிலீம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து மீட்டியார் ரிலீம், ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து க்ரோசஸ் ரிலீம், ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா இது பிளானட் ரிலீம், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சோலார் ரிலீம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ரிலீம். ஸோ எனக்கு வந்து என்னதான் அந்த ஸ்டார் ரிலீமோட ஸோ அந்த நாலேஜ் எனக்கு இல்லைனாலும் உங்களோட டிராகன் உலகத்தில் இருக்கிற இம்மார்டல்ஸுக்கு அந்த அதை விட அதிக பவரை வந்து நீ ஒரு ரெண்டாவது லெவல் மீட்டியார் லெவல்லே வந்து அக்ராஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டெல்லார் டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புதிய வந்து பாதை. ஸோ அந்த சின்ன பையன் உனக்கு உண்மையிலேயே வந்து இதில் போக கட்ஸ் இருக்கா? ஸோ இது மட்டும் நீ ஸ்டார் லெவலுக்கு கிட்ட ரீச் ஆகிறதுல உன்னோட சோல் உடம்பு எல்லாமே அழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓ நீ புது டெக்னிக்கை கண்டுபிடிச்சி ட்ரைன் பண்ணோம். ஸோ ஹீரோ நிற்கிறான். ஸோ இந்த எல்லையில்லா சக்தி அடைகிறேன் நான் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஸோ லேவி சீனியர் கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவனு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இப்போ நான் கண்டிப்பாக வந்து நெபுலா வந்து ரீச் பண்ணிட்டு தான் வந்து அடுத்து வந்து நான் வீட்டுக்கு போகணும், சேவர் ரெடியாடுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இதில் ஜாக்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ மாஸ்டர் உங்களுக்கான ஸ்பேஸ் ரிங் தான் இது மாஸ்டர் வந்து கிரியேட் பண்ணாரு. இதில் வந்து உங்களோட எக்கச்சக்க டெக்னிக்ஸ் இருக்கும். ஸோ இதில் உங்களை எவ்வளோ விஷயம்லாம் ஸ்டோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அதை வாங்கி வச்சுக்கிறான். சரி ஓகே மாஸ்டர் நீங்கள் வந்து கல்டிவேட் பண்ணுங்க, அதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து அது அடுத்து வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து தண்டர் பேலஸ் அந்த ஒரு ஸ்பேஸ்ஷிப் மாதிரி இருக்கும்ல, அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்கான். ஸோ அந்த ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ முதல்ல இந்த பேசிக்கான இதை வந்து நான் வந்து மாஸ்டர் பண்ண இந்த மூணு டயக்ராமியா, அதுக்கப்புறமா ஒவ்வொன்றுத்துலேயும் முப்பத்தாறு ஸ்டெப்ஸ் வந்து இதில் வந்து இருக்குன்னு ஹீரோ இப்போ அந்த பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கான ஹெவன்லி ட்ரிபுலேஷன் வர்றதுக்கு முன்னுமே ஏழு நாள் இருக்கிறத வந்து என்னால் நல்லாவே உணர முடியுது அப்படின்னு ஹீரோ சொல்ல ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன். இது ரொம்பவுமே அற்புதமான டெக்னிக்காக இருக்குது, இந்த டெக்னிக் கண்டிப்பாக நான் பவர்ஃபுல்லாக அப்படின்னு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ அப்படியே கொஞ்சம் நாட்கள் போக ஆரம்பிக்க தலைவனும் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கா. அது இதில் வந்து பி வைல்டு பீஸ்ட் கூட சண்டை போடுறன்ற பேரில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஸோ ப்ளூ ஃப்ளேம் உல்ஃப், அந்த உல்ஃபு கூட பார்த்தீங்கன்னா பம்பிள் இருக்கு. அந்த மூணு உல்ஃபு ஹீரோ போட்டு துரத்திட்டு இருக்கு. ஒரு இடத்துல ஹீரோ போய் ஒரு இடத்துல வந்து மறைஞ்சு நிற்கிறான். அந்த இடத்துல அவன் மறைஞ்சில அவன் களமால நிற்கிறான். அதுங்களை பார்த்தீங்கன்னா ஃபயர் தெருக்கி விட்டுருக்க ஹீரோ இப்போ தான் தெரியுது. ஸோ உங்களால் வந்து லாங் ரேஞ்ச் அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்னு ஹீரோவும் பேசிட்டு போயிட்டு இருக்க. ஹீரோட வந்து பார்த்தீங்கன்னா மூணு லைட் ஸ்டெப்ஸோட பவர் வந்து ரொம்பவுமே பயங்கரமாக இருக்கனால அவனோட ஸ்பீட் ரொம்ப பயங்கரமாக இருக்கு. ஸோ அந்த உல்ஸை விடாமல் துரத்திட்டு இருக்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு ஹீரோ அதில் போக விரும்பி திரும்பி இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி நிறைய அந்த இடத்துல அந்த மூணு உல்ஃப் வந்துட்டு தலைவன் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணது ஒரு அட்டாக் கொடூரமாக இருக்கும். அவரோட ஃப்ளேமிங் கிளவுஸ் வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உல்ஃபும் தூக்கி போட்டு தூக்கி போட்டு அந்த இந்த இடத்துல ஹீரோ வந்து ஒரு கொல்ற இன்டென்ஷனில் ஜஸ்ட் அவன் ட்ரைனிங் மட்டும் தான் அந்த இடத்துல எடுத்துருக்கான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் வந்து எனர்ஜி ஒரு ஷீல்டை உருவாக்கிட்டு அந்த ஷீல்டை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து விழ ஆரம்பிச்சிருந்த இடத்துல. ஸோ இந்த உல்ஃப்ஸும் விடாம வந்துட்டு ஹீரோ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு அடி அடி பாம்பு இருக்கான். அடிச்சு அடி போய் அந்த இடத்துல பள்ளமாக்கிட்டு இருக்கா. ஒரு உல்ஃபு மட்டும் பார்த்துட்டு இருக்கு என்னடா ஆச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோட பவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அடி வாங்கின உல்ஃப்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப எந்திரிச்சு கத்தா இருக்கா. திடீர்னு வந்த சேவரை பார்த்து வந்து எல்லா உல்ஃப்ஸும் பார்த்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ போகிற உல்ஃபு பார்த்தா ஒன்று பிடிச்சிட்டு போயிருக்கா. ஹீரோ சொல்றான், டே சேபர் அடி பண்றதெல்லாம் சரியா கிடையாது, ஒழுங்கு மரியாதை உல்ஃபை கீழே விட்டு போடா, நான் தான் அதை வச்சு ட்ரைனிங் எடுப்பேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கேன்.
சேபரெல்லாம் கண்டுக்கிற மாதிரியே தெரியல. நெக்ஸ்ட் சீன் வந்து திடீர்னு அந்த இடத்துல பார்த்தா ஃபினோமினல் சேஞ்ச் இருக்கு. டேய் சேபரு தேவையில்லாம வந்து உதுவாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எக்கச்சக்க உரும்பல் சத்தம் கேட்குது. இந்த நிறைய ஊழல் மாதிரி திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு க்ளவுட் உருவாயிட்டு ஹீரோ வச்சுட்டு இருக்கான். ஸோ வந்து எஃப்எல் ட்ரிபுலேஷன் யாருக்கானது அப்படின்னு சொல்லி ஹீரோ வச்சுட்டு இருக்கான். ஆனால் அது ஏன் அங்கே உருவாகுது எனக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ சேபர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து உள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல டேய் சேபர் உனக்கானதாடா இது அப்படின்னு ஹீரோ சொல்லி ஷாக் ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னு தண்டை பார்த்தீங்கன்னா வாங்குறது போயிட்டு இருக்கா. அதோட பவர் ஃபோர்ஸ் கொட்டூரமாக இருக்கு. ஸோ வந்து அப்பாவுக்கு வந்ததோட இந்த சேபரோட இது வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கு. ஸோ வந்து ஹியூமன்ஸுக்கும் டீமர்ஸுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இந்த பீஸ்ட்டுக்கும் மாறும் போல அப்படின்னு ஹீரோ வச்சுருக்கா. அந்த இடத்துல சேபர் வந்து பவரத்துக்காம கீழே வந்து விழுந்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ எதை பற்றியுமே கண்டுக்காத வந்து சேபர் யோசிச்சு திரும்பவும் ட்ரை பண்ணிருக்கா. நெக்ஸ்ட் சீன் வந்து திடீர்னு பக்கத்தில் ஒரு ரெட் கலர் ட்ரிபுலேஷன் அட்டம் கொஞ்சம் என்னடா ரெட் கலர் ட்ரிபுலேஷன் ரெண்டு ட்ரிபுலேஷன் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் உருவானதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை எனக்கானது என்னடா இந்த அளவு பவர்ஃபுல்லாக இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் சேபர் பார்த்தா மேலே வந்து பறக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ வந்து அந்த இடத்துல பார்த்தா அந்த இடத்துல ஒரு லேயர் மாதிரி இருக்கும். வந்து அந்த லேயர் பார்த்தா சேபர் போய் ஒட்டச்சு வந்து எரிஞ்சிட்டு அந்த இடத்துல வர எவ்வளவு இந்த இடத்துல டேரெக்டாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க வாய்க்குள்ளே. இது போய் ஹீரோ என்னடா சேபர் தின்னுக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு தண்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தா அடுத்து ஹீரோவுக்கான ஃபர்ஸ்ட் தண்டரை அடிக்க ஆரம்பிக்குது. ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த டெக்னிக் மூலியம் பார்த்து இந்த தண்டரை வச்சு அவன் பாடி என்ஹான்ஸ் பண்ண முடியுது, ரொம்ப பயங்கரமா இருக்குது. இதோட ஃபோர்ஸ் பண்ண வரீங்க என்னோட உடம்பு வந்து ரொம்பவே ஃபிசிக்கல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு. இந்த ஸ்டெல்லா டென்ஷன் அற்புதமாக இருக்கு. திடீர்னு கில்லிங் இன்டென்ட் அப்படின்னு ஹீரோ வந்து அந்த காட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க உல்ஃபு பார்த்தா வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ அதில் எக்கச்சக்க உல்ஃப் வந்து கண்டிப்பாக அது வந்து நல்லதுக்கு இல்லை. ஸோ சேபரோட அடுத்த டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நான் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து இன்டர்ஃபியர் ஆக விடவே கூடாது அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். அந்த உல்ஃப்ஸ் அட்டாக் பண்ணுற தலைவனை பார்த்தீங்கன்னா குய் ஆரம்பிச்சு சமன் பண்ணிட்டு அவனை பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா உல்ஃபையும் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து சேபருக்காக இந்த இடத்துல போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அவனோட ஃப்ளேமிங் க்ளோஸ் வச்சு அடிக்கிற அட்டாக்கும் அந்த அட்டாக்கும் தெரிஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஹீரோவோட ஆர்மரும் ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துல. இந்த சீனில் பார்த்தீங்கன்னா வந்து சேபர் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ட போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ஆர்மரை வச்சு அதில் வர தண்டர்ஸை வச்சு வந்து தெருக்கி விட்டுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ சேபரும் இந்த இடத்துல வெற்றிகரமாக செகண்ட் செகண்டாவது ஸ்ட்ரைக்கை வந்து வெற்றி கம்ப்ளீட் பண்ணிட்டு சேபர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு பேக்கப் கொடுத்துருக்கா. ஐயோ எனக்கு அடுத்த ட்ரிபுலேஷன் ஸ்ட்ரைக் வந்துட்டு இருக்கு, தண்டரையா தண்டரை சீக்கிரமாக வந்து அப்சர்வ் பண்ணி ஆகணும். ஹீரோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபைட் பண்ணுறதுல வந்து இது பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சேபர் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் வந்து தண்டர் கிட்ட வந்துட்டு அடச்சா நான் இந்த டைமிங்கை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த தண்டர் வந்து முன்ன வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல நான் தாக்கு பிடிச்சா வந்து ஹீரோ இந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டு தாக்கு பிடிச்சிருக்க அந்த தண்டர் அந்த இடத்துல. ஸோ அந்த தண்டரோட பவர் ரொம்ப கொட்டூரமாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுறாரான் இருக்க ஒரு வழியாக வந்து தண்டர் செகண்ட் தண்டருமே ஹீரோ வந்து வெற்றிகரமாக வந்து அப்சர்வ் பண்ணதுல சேபர் ரெண்டு போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல சேபருக்கு அடுத்த சைக்கிள் வந்துச்சு. ஸோ ஹீரோ உடனே சேபருக்கு பார்த்தீங்கன்னா பேக்கப் கொடுத்து அந்த வந்துட்டு இருக்கா. சேபர் அடி போட நான் பார்த்துட்டு அப்படின்னா ஐ ஷீல்டு வச்சு பார்த்தீங்கன்னா வர்ற அட்டாக் வந்து தடுத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல சேபர் அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ ஹீரோ என்ன பண்ணுறான் அந்த இடத்துல சேபர் கண்டிப்பாக வந்து என்னாலலாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு பேசிக்கிட்டு இந்த இடத்துல எக்கச்சக்க உல்ஃப்ஸ் இன்னுமே வந்துட்டு இருக்கு. ஸோ ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேலே இந்த இடத்துல இருக்கு. என்னடா இவ்வளோ உல்ஃப் வருது அப்படின்னு பார்த்துக்கா அந்த இடத்துல உல்ஃப் கிங்குமே இந்த இடத்துல வராச்சு. உல்ஃப் இங்கே வந்து ரோடு இருக்கு. அந்த இடத்துல நெக்ஸ்ட் தண்டருமே பார்த்து அந்த இடத்துல சேபருக்கு பார்த்தா உருவாக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ சேபர் பார்த்தீங்கன்னா சென்டருக்கு வந்து போயிடும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் நான் ஆட் பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு வந்து அதை வந்து பாருங்க.
ஸோ ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த வீடியோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சேபரோட மூணாவது ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா வந்து அப்சர்வ் பண்ணுறது இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்கான். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல என்னால சேபரை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகும் அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த உல்ஃபும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க உல்ஃப்ஸை வந்து ஏபி விட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இருக்கிற எல்லா உல்ஃப்ஸும் வந்து சேபரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஸ்ட்ரைக் வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ அடித்த தண்டரை பார்த்தீங்கன்னா சேபரே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கீழே வந்து திருச்சிட்டு வந்து ஆரம்பிக்கிறான். ஸோ சைடில் வந்து தண்டரை பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து எல்லா உல்ஃப்ஸையும் நொடி பொழுதுல கொண்டு குவிச்சுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோவுமே தூக்கிட்டு இருக்கு. என்னடா சேபருக்கு வர ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா உல்ஃப்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சுத்து போட்டு இருக்கு. இந்த இடத்துல ஹீரோக்கு ஒன்றும் முடியல. கண்டிப்பாக நான் வந்து சேபரை ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும்னு இருக்கு. அந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உல்ஃப்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். சேபருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக தண்டரை யூஸ் பண்ணுற ஸ்கில் வந்து கிடைச்சிருக்கு. அவன் தண்டர் சர்ச்சுனா வர எல்லா உல்ஃப்ஸையும் பார்த்தீங்கன்னா எரிச்சே கொண்டுகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து மீட்டியாரிக் டியர் அது வந்து கொஞ்சமாக வெளியே வந்து போகும். ஸோ ஹீரோ வந்து பேசுவான். ஸோ மீட்டியாரிக் டியர் தயவு செஞ்சு உன்னோட ஸ்ட்ரென்த்தை வந்து எனக்கு கூட இந்த இடத்துல கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணி இந்த இடத்துல இறக்கவே கூடாது. தலைவனா அவன் ஃப்ளேமிங் கவுஸ் டிராகன் எடுத்துட்டு போனா சண்டை போட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போய்கிட்டு இருக்க. அவனோட ஸ்பீடு கொளுத்துற மாதிரி இருக்கு. போகிற போக்கில் வர்ற உல்ஃப் எல்லாத்தையும் கொண்டு குவிச்சிட்றான். அவனுக்கான அடுத்த ஸ்ட்ரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற எல்லா உல்ஃப்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ அட்டாக் பண்ண வந்துருக்கு. தலைவனுக்கு பாரபட்சமாக எல்லாம் கொண்டு குவிச்சிருக்கான். ஸோ எனக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த கண்டிப்பாக அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது குயிக்கால் அடுத்த ஸ்ட்ரைக்கான ஃபோர்ஸ் கொட்டூரமாக வந்துருக்கு. அந்த ஃபோர்ஸ் ரொம்ப பயங்கரமாக தலைவனை பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேமிங் அயன் கிளவுஸ் அந்த கிளவுஸால் பார்த்தீங்கன்னா தடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல ஆர்டிஃபேக்டை வச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ கடிச்ச ஸ்ட்ரைக்னால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பனியை உருகி அந்த இடத்துல வந்து உடச்சிட்டு இருக்க. ஸோ ஃபைனலாக நான் வந்து மூணாவது ஸ்ட்ரைக் வந்து தாக்கு பிடிச்சிட்டேன். ஸோ இந்த ஆர்டிஃபேக்ட் ஃபிளேமிங் கோஸ் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு உதவுச்சு அப்படின்னு இருக்கு. சேபருக்கு கூட அடுத்த ஸ்ட்ரைக் வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நான் என்ன ஆனாலும் பார்த்தா இந்த இடத்துல விட்டு தர மாட்டேன்னு தலைவனு பார்த்தீங்கன்னா அதில் வரதெல்லாம் வந்து ஃபைட் பண்ண போயிட்டு இருக்கான். சேபருக்கான கடைசி ஃபைனல் ஸ்ட்ரைக் ரொம்ப கொட்டூரமாக இருக்குது. என்னடா பார்த்தீங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிராகன் ஸ்ட்ரைக் தான் அந்த இடத்துல வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாமல் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு பொழந்துட்டு அவனோட பவர் முன்னோடு ரொம்ப பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆன மாதிரி காட்டுறாங்க. ஸோ இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீரோ போட்டு பொழந்துக்கிட்டு அந்த வாயிலிருந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பவர் அடிச்சிட்டு இருக்கு. தலைவன் ஒரு கடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் அடிச்சு வந்து வெளியே விட இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு போயிருக்கு அந்த இடத்துல. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து தாக்கு பிடிச்சா அவனு பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டிராகன் டிராகன் தண்டர் ஸ்ட்ரைக் அந்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா சேபரை வந்து அடிக்க சேபருக்கு என்ன பண்ணுறதே தெரியல அந்த இடத்துல. அந்த திடீர்னு அந்த மேகலை கலைஞ்சு போய்ட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஒரு வட்ட வடியில் கூடு மாதிரி வந்து ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோ சொல்கிறான், ஸோ சேபர் கண்டிப்பாக வந்து நாலு ஸ்ட்ரைக் வந்து சமாளிச்சுட்டு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த உல்ஃப் மூணு சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்க. ஸோ கண்டிப்பாக எவால்வ் ஆக ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பாக என்னோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். நான் அதுக்குள்ளேயே எப்படியாவது நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்ச அவனு இருந்தாலும் ஹீரோ கூட ஒட்டமில்ல எனர்ஜியாக இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து முடியல இதாடா இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு தலைவன் இன்னுமே வந்து பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குற உல்ஃபோ வந்து அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கான ஸ்ட்ரைக்கும் வானத்தில் கொட்டூரமாக ரெடி ஆகிட்டு ஹீரோலோ அடிச்சு பொழக ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த உல்ஃப் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்த பேக் இது வாயில வேணச்சு கேதர் பண்ணி ஹீரோ ஒரு அட்டாக். அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கான ஃபைனல் ஸ்ட்ரைக் வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த டிராகன் ஸ்ட்ரைக்கு. ஸோ இந்த டிராகன் தண்டர் பார்த்தீங்கன்னா அது பவர் அது ஃபுல் பவர் இது ஒரு பிளாஸ்ட் அடிக்க ஸோ ரெண்டு அட்டாக்கு ஹீரோ வந்து நடுவில் வந்து மாட்டேன், ரெண்டு அட்டாக் கொடூரமாக அந்த இடத்துல அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ என்னடா ஆச்சுன்னு பார்க்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்ட். சேபர் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக எவால்வ் ஆகி கோல்டன் ஸ்பைக்ஸோட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெளியே வந்து வேக ஹீரோ பார்த்துட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல அட்டாக் ஆனது பார்த்தீங்கன்னா ஒட்டமே பார்த்தீங்கன்னா மிதந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கீழேருந்து இந்த உல்ஃபம் பார்த்தீங்கன்னா ஹீரோ செத்துறான்னு ரோர் விட்டுக்கிட்டு இருக்கு, எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா மூச்சு பேச்சு இல்லாமல் அந்த இடத்துல இருக்க அந்த உல்ஃபம் பார்த்தா கலைஞ்சு போக ஆரம்பிக்குது. திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினாமினன் சேஞ்ச் ஆகுது. இந்த உல்ஃபும் பார்த்தீங்கன்னா ஏதோ உணர்ந்து திரும்பி பார்க்க ஆரம்பிக்க அந்த இடத்துல ஹீரோ கொய்யால ஃப்ளையிங் ஷாட்ஸோட கொடூரமா இருந்து நின்றுகிட்டு இருக்கான். ஹீரோ வெற்றிகரமா பார்த்தீங்கன்னா நாலு தண்டரி சமாளிச்சு செங்சியன் ஸ்டேஜ் வந்துகிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃப்ளையிங் ஸ்வாட் சம்மன் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல சேபர்னு பார்த்தீங்கன்னா அவன் பங்கு ஒரு ஃபார்மேஷன் போட்டு அந்த ஸ்வாட்ஸ் வந்து எல்லாத்தையும் தண்டர் வந்து ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்க அந்த இடத்துல ஸ்வாட் பட்ட இடையெல்லாம் வெட்டிச்சு சத்த ஆரம்பிச்சு உல்ஃப் எல்லாம் தெரிஞ்சுட்டு போக ஆரம்பிக்குது. ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானதில் பார்த்தா அவன் கையில ஒரு எனர்ஜி கேதர் பண்ணி பார்த்தீங்கன்னா சங்கிலி மாரி வர வச்சு அவன் டிராகன் முன்னாடி கட்டி வர்ற எல்லா உல்ஃபையும் போட்டு பொழக்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பண்ண அந்த சங்கிலியை வச்சு சங்கிலி மாதிரி இருக்கிற அந்த வந்து அந்த வெப்பை வச்சு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா உல்ஃபையும் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கான். அந்த ப- பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த உல்ஃபை எரிஞ்சு சாம்பலை அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு அந்த இடத்துல. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேபர் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் கத்திக்கிட்டு சேபர் திடீர்னு ஒரு ஃபார்மேஷன் போட்டு அது வந்து பாருங்க எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ க்ளவுஸ்ல வந்து மேட்ச் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணுவோம் இருக்கான். அடிச்சு அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப குற்றுநோய் மலையில இருந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துமே மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த உல்ஃபை பார்த்துட்டு மிரண்டு போகுது. என்னடான்னு பார்த்தா அந்த சைடு அந்த அட்டாக் பண்ண இடத்துல அந்த மலையே பார்த்தீங்கன்னா பொழந்துட்டு போகுது. ஸோ இதை பார்க்குற இந்த ஒரு டீமன் உல்ஃப் கிங்கை பார்த்தீங்கன்னா தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஹீரோ வந்து ஃபைனலாக இருந்தது முடிஞ்சு, நான் வந்து நாலு ஸ்ட்ரைக்கை வந்து தாண்டிட்டேன், நான் ட்ரூ கல்டிவேட்டர் ஆகிட்டேன்ட்டு தலைவனு டயர்டாகி படுத்துட்டேன். சேபரும் பார்த்தீங்கன்னா சுருண்டு அதே இடத்துல படுத்துருவான். ஸோ அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீனை கட் பண்ணி அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கண்ணு முடிச்சிட்டு இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட மீட்டியா அடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஹீரோவோட பார்த்தீங்கன்னா ஹீரோட எல்லா ஹூன்ஸையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா உடம்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணிருக்க. ஸோ இந்த மீட்டியா ரொம்பவுமே அற்புதமாக இருந்தால் திடீர்னு அந்த இடத்துல வந்து ஹலோன்ற மாதிரி வாய்ஸ் கேட்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சேபர் பறந்து வந்துட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல சேபரா பேசணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். சேபர் வந்து ஹலோ அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். நான் தான் சேபர், அடங்குயல் நீ பேச வேணாம் சேபர் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு ஹீரோட கான்சியஸ் வந்து சின்ன பையனை வந்து எங்கேயோ வேற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல. ஸோ என்ன இடம்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த மவுண்டன் வந்து மேகமலைக்கு வந்து போயிடும். அந்த இடத்துல சேபர் பார்த்தா சின்ன பறவையா கியூட்டா இருக்கு. டேய் சேபர் உண்மையில நீ தான் பேசுறதாடா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுல தான் நீ பேசுவ சொல்லவே இல்லையான்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ தண்டர் படத்துல உனக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். டேய் அது தண்டர் படத்துனால ஒன்றும் இல்லடா. ஸோ இது மாதிரி இந்த பறவைகளோட எண்ணமே அப்படிதான். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னோட முன்னோர்களோட மெமரிஸ் கொஞ்சம் நான் பவர்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த எவன் ஒரு அந்த தண்டர் படத்தால அப்படி இருக்கேன், தண்டர் படத்தால கிடையாதுன்னு சொல்கிறேன் இல்லை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல சேபுரம். சரி ஓகே ஹீரோ கேட்பா அந்த இடத்துல ஏன்னா அவ்வளோ குட்டியாக இருக்கு அப்படின்னு கேட்டா, நான் கடா குட்டியாக இருக்கேன், உன்னோட மெமரிஸ்ல எப்படி தான் என்ன போர்ட்ரேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி குட்டியாக கியூட்டாக இருக்கே தவிர எனக்கு கொஞ்சம் டெரராக நினச்சி பார்க்கிறா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான பறவை தெரியுமாடா, என்னை வந்து இவ்வளோ குட்டியாக கியூட் பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே நான் ஏன்டா அப்படி இருக்கேன்னா, ஸோ மெமரிஸ்ல நம்ம ரெண்டு பேரும் மெமரிஸ் இது வந்து அதிகமாக இருக்கு, அதனால வந்து இப்படி இருக்கேன் அப்படின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பேர் வந்து நான் வந்து யூன்ற பேர் உன்னோட சேர்த்து வந்து நான் You hi அப்படின்னு வச்சுக்கிறேன் அப்படின்னு you hi கேட்கவே நல்லா இருந்துச்சு சேபர். ஆனால் ஒரு விஷயம், நான் அவனோட ஏழு வருஷம் பெருவேன், ஒழுங்கு பிறகு அண்ணான் கூப்பிட்டு மண்டமலே கொட்டுவேன் அப்படின்ட்டு சின்ன வயசுல சுற்றிட்டே வந்து அவன் சுற்றுவானா. அதே மாதிரி சேபர் எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அவனோட சின்ன வயசு எல்லா மெமரியுமே வந்து சேபர் வந்திருக்கு. ஸோ வெளியே பார்த்து ஜாக்கு கண்டுபிடிச்சிக்க என்ன கருமத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜாக்கு முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ சேபரும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கானுங்க. அட கலிகாலம் கலிகாலம். ஸோ மனுஷன் மனுஷனை போய் பறவை மனுஷனை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த கருமத்தெல்லாம் பார்க்கணுன்ட்டு என் தலையெழுத்தா அப்படின்ட்டு அவனும் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கல்டிவேட் பண்ணிருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்ஸ் கேட்க ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ வந்து இந்த ஸ்டெல்லா டச் ஆறு வகையாக பிரிக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து நெபுலா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டேஜுக்கான முக்கியமான விஷயம் உங்களோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கியூவை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் வடி ஒரு காற்று மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோ பண்ண விடுறேன். ஸோ உங்களோட டேண்டால பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ஜாயின் பண்ணி அதை வந்து உங்கள் உடம்பு மற்றும் வெளியே எல்லாத்தையும் ஃப்ளோ பண்ண வைக்கிறது அந்த ஸ்டேஜோட முக்கியமான விஷயம். ஸோ நெபுலாவோட ஆர்பிட்டால் மாதிரி பார்த்தீங்கன்னா அது சுத்த விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேவர் வெளியே வந்து அந்த இடத்துல ட்ரைனிங் பண்ணுவோம். இது திடீர்னு ஹீரோ கேதர் பண்ண எனர்ஜி வந்து அதில் பிளாஸ்ட் ஆகிடும். ஸோ ஹீரோ நினைக்கிறான், என் சின்ன வயசு இந்த டேண்டா பிரச்சனை இன்னுமே இப்படியே இருக்கா, ஸோ இதனால தான் என்னால் நார்மல் கல்டிவேஷன் பண்ண முடியல, இப்போ ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த கல்டிவேஷனோட பண்ண முடியலையா அப்படின்னு ஹீரோ திரும்பவும் ட்ரை பண்ணி அவன் டான்டால் பார்த்தீங்கன்னா பவர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சான். ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் சேபரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் முன்னோரோட மெமரியோட கூட புது புது டெக்னிக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனும் பவர்ஃபுல் ஆகிட்டே இருக்கான். இதில் ஹீரோ வந்து திரும்பவும் பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல பவரை கேதர் பண்ணா திரும்ப வெட்டி சேர்ந்துருச்சு. அதில் என்னாச்சு, எனக்கு ஏன் அப்படி நடக்குது, என்னால் இந்த கல்டிவேஷன் பண்ணவே முடியல அப்படின்னு ஹீரோ வந்து பண்ணிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய குய் எனர்ஜி பார்த்தீங்கன்னா காற்றுல ஃப்ளோ ஆகிக்கிட்டு இருக்கா. அந்த குய் எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஸ் வடிவத்தில் ஹீரோ சொல்கிறான். ஸோ இது அப்சர்வ் பண்ணால் நல்லா இருக்கணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவன் டேண்டா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அப்சர்வ் பண்ண இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஹீரோவோட இந்த குய் அந்த டேண்டா பிரச்சனை என்னன்னா அவனால் கோரில் சேகரிக்க முடியாது. ஸோ சேகரிக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அவனோட டேண்டா வந்து இருக்கிற எல்லா எனர்ஜி அப்சர்வ் பண்ணுது, சேகரிக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து எமிட் பண்ணி விட்டுருது. ஸோ இந்த நெபுலா ஸ்டேஜோட முக்கியமான விஷயம், நெபுலாவை பிரேக் த்ரூ பண்ணணும் அப்படின்னாவே ஸோ உங்கள் குய் எனர்ஜியை வந்து கோரில் சேகரித்து அதை வெளியே விட்டு அதை ஒரு சர்க்கிள் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நெபுலா வந்து கோல் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோல் சுற்றுற மாதிரி ஆர்பிட்டால் மாதிரி ஸோ வெளில வெளியே அப்படின்ற மாதிரி அந்த எனர்ஜியை ஃப்ளோ பண்ணிட்டு இருக்கணும். ஸோ ஹீரோவோட டேண்டால பார்த்தீங்கன்னா வந்து எனர்ஜி ஸ்டோர் பண்ண முடியாதே தவிர அவனோட டேண்டா வந்து அந்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணுது, அப்சர்வ் பண்ணுது, சேகரிக்கிற வெளியே விடுது, ஆட்டோமேட்டிக்காக இந்த சர்க்குலேஷன் நடக்குது. ஹீரோ சொல்கிறான், எனக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனை எனக்கு இந்த லெவலுக்கான ஒரு வரமா அமையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த ஸ்டெல்லா டிரான்ஸ்மெண்ட் கல்டிவேட் பண்ணுறதுக்கு என்னோட டேண்டா ரொம்பவுமே சிறந்ததாக இருக்குது. இது மூலியமாக என்னால் ஈஸியாகவே நெபுலா பிரேக் த்ரூ பண்ண முடியுது. ஹீரோவும் வந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்க திடீர்னு ஹீரோக்குள்ளே ஒரு மாற்றம் என்னடான்னு பார்த்தா ஹீரோ வந்து நெபுலா ரீச் பண்ணா அவனை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ட்ரூ ஃபயர் ஸ்டார் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து வயிற்றுக்கிறமா வந்து ரீச் பண்ணிட்டான் அப்படின்ட்டு ஸோ ஜாக் நான் வந்து நெபுலாவுக்கு ரீச் பண்ணிட்டோம்னா கங்க்ராச்சுலேஷன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்துகிட்டு இருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாபர் வந்துட்டு இருக்கு. ஸோ பிரதர் நானுமே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன், நான் வந்து ஃபைனல் நெபுலா வந்து ரீச் பண்ணிட்டேன். ஸோ சேபர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி வச்சிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் இருந்தாலும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கே ஒரு மாதிரி அறுபது ரூபாய் இல்லை அப்படின்னு போய் கேட்டுருக்கேன். அவனை கண்டுக்காம ரெண்டு பேரும் பார்த்தா பாசமல்லி பொழிஞ்சிட்டு இருக்கான் அந்த இடத்துல.
சரி ஜாக் இந்த இடத்த வந்து ரிஃபைனிங் மோடுக்கு வந்து மாற்று அப்படின்னு ஹீரோ கமெண்ட் கொடுக்க ஜாக்கை பார்த்தீங்கன்னா ரிஃபைனிங் பண்ணுறதுக்கு எல்லா பொருளும் வைக்கிறான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட டிராகர் அவனோட ஃப்ளேமிங் க்ளவுஸ் ரெண்டுத்தையும் வர வச்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஓகே ரிஃபைன் பண்ணுற நேரம் ஸோ உங்ககிட்ட இருக்கிற வந்து ஹை லெவல் கிறிஸ்டல்ஸ் வந்து கொடு ஜாக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஜாக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஹை லெவலான கிறிஸ்டல்ஸ் அது எல்லாத்துக்குமே வந்து வெளியே வர ஆரம்பிச்சிட்டான். அது எக்கச்சக்கம் வந்துருக்கா. ஸோ இதை பார்க்குற நம்ம சேபரோ ஸோ அண்ணா இந்த கிறிஸ்டல்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்குது, எனக்கு ஒன்று கிடைக்க மாட்டேங்குது, என்னடா ஆச்சு அப்படின்னு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ என்னோட முன்னோர் ப்ராக்டிஸ் பண்ண இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டல்ஸ் வந்து நிறைய வந்து நான் ரிஃபைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் எனக்கு ஒன்று கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டு இதை கேட்டு என்னடா அப்படி கேட்டா உனக்குலாம் கிறிஸ்டல் எல்லாம் ஒன்றுமே எடுத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ இந்த இடத்துல சேபரும் பார்த்தா அந்த இடத்துல பச்சை கலர் ஒரு குட்டி கிறிஸ்டல் இருக்கு, அதை வந்து எடுத்துமா. ஸோ இதை பார்க்க நம்ம ஜாக்கை வந்து அறிவு இல்லாத பறவையே போயும்போது தம்மா துண்டு கிறிஸ்டல் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு நம்ம சேபரும் டென்ஷன் ஆகிட்டு அவனை வச்சு அட்டாக் பண்ணிட்டு அவனும் கிறிஸ்டல் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல கிளம்ப ஆரம்பிக்க. ஸோ இந்த இடத்துல ஜாக்கு முறைச்சிக்கிட்டு இருக்கான். சரி அண்ணா நம்ம ரிஃபைன் பண்ணுறோம், நம்ம அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல சேபரும் பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ ஃப்ளேமிங் க்ளோஸ் ஃபயர் type, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் டைப் நான் போட்டோம்னா அதோட பவர் இன்னுமே வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த டார்க் எலிமெண்ட்ஸ் இந்த ரெண்டு கிறிஸ்டல் நல்லா இருக்குன்னு நான் நம்புறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிறிஸ்டல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு ஸோ அதை பார்த்தா வந்து இந்த இடத்துல வந்து ரிஃபைன் பண்ணுறதுக்காக அவனோட க்ளவ் அப்புறம் வந்து அவனோட வந்து டிராகர் ரெண்டுத்துக்கும் நடுவில் வச்சு ஸோ ரிஃபைனிங் வந்து கொடுக்குறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஆகி அதுவும் பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணி அதனோட இறைச்சி வந்து ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனை கண்டிப்பாக எனக்கு நல்லா ஒரு கிடைக்குன்றதோட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீனில் வந்து இந்த சேபர்ட் வந்து ஹீரோ வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம வந்து வீட்டுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஸ்பேஸ்ஷிப்பே மாத்திரம் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த தண்டர் மவுண்டன் அப்படின்னு தண்டர் மவுண்டன் ரெசிடென்சி அது மொத்தத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜுக்குள்ளே இழுத்துட்டு இருப்பான். ஸோ அந்த ஸ்டோரேஜ் ரொம்பவுமே அந்த அற்புதமாக இருக்குது. லேபிஸ் ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. சரி வாடா நம்ம வந்து வீட்டுக்கு வந்து போகலாம், ரொம்ப நாளாச்சு அங்கே நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ அப்பாவே பத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ வேறு ஏதாவது நடக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இந்த இடத்துல ஹீரோ போயிட்டு இருக்க. அண்ணா சீக்கிரமாக போகண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி ஓகேன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்புறம் நம்ம சேவர் ரெண்டு பேருமே வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு வந்து நோக்கி பயணத்தை தொடர்றாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து டி குயின் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பிளான் பண்ண மாதிரி ஸோ நம்மளோட கழுகு படை அந்த பிளான் வந்து நிறைவேற்றினா ஆமாம் சார் நிறைவேறதுக்கு பக்காவாக இருக்குன்ற. ஸோ அந்த சீனில் வந்து சொல்லிருக்கு சரி ஓகே நம்ம பையன் எப்படி வந்து இது பண்ணுறான்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் மகன் டி குயினோட மொத்த பையன் ஸோ பெரியவன் அண்ணங்காரன் என்ன பண்ணுறான் வந்து மூவாயிரம் சோல்ஜர்ஸை கொண்டு பார்த்தீங்கன்னா படையில மொத்த வெற்றி வந்து குவிச்சிருப்பான். இவன் வெற்றிகரமாக சூ டைனஸ்டோட அந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற நாலு சிட்டியை பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரம் சோல்ஜர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி ஜெயிச்சிருவான். இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முதல் வெற்றி வந்து டி குயினுக்கு ரொம்ப சாதகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த பிளாக் வாட்டர் பேண்டிட்ஸ் அவங்களுமே வந்து டி குயின் கூட சேர்ந்துக்கிட்டு ஸோ சூ டைனஸ்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிக்கிறதுக்காக பிளான் போட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மூக்கில் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கருவறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி அரை மாசத்துல பார்த்தீங்கன்னா வந்து சூ டைனஸ்டோட எம்பருக்கு டி குயினுக்கு நடுவில் போர் வந்து நடைபெற வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடிக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அது முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கு நடுவில் ஒரே ஒரு சின்ன டீட்டெயில் வந்து விட்டுருப்பேன், நான் அதை வந்து கட் பண்ணதில் போட்டுக்கலாம். ஆனால் அந்த வாய்ஸ் ஒரு கண்டினியூ இருக்குல்ல, அது ஒரு எமோஷனலான இடத்துல வந்து நல்லா ஃப்ளோவில் போயிட்டு அது வந்து நான் விட்டுருக்கேன். ஸோ அதனால் நான் கட் பண்ணி போட்டேன்னா அதை பச்சையாக தெரியும். என்ன விஷயம்னா வந்து நம்ம சேபர் வந்து நைன் டு நைன் அந்த ஹெவன்லி தண்டரை வந்து அவன் வந்து வெற்றிகரமாக கிராஸ் பண்ண பிறகு அவன் வந்து ஒரு மனித உருவம் வந்து அவன் வந்து எடுக்கலாம். அதை வந்து அவன் சொல்லியிருப்பான், நான் நைன் டு நைன் சிவிலைசேஷனுக்கு ஆனதுக்கப்புறம் என்னால் வந்து ஒரு மனுஷனோட உருவத்தை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த ஒரு டீட்டெயிலை மட்டும் நான் அந்த இடத்துல சொல்லாமல் இருப்பேன். அதை கட் பண்ணி போட்டிருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஒரு ஃப்ளோ வந்து வந்திருக்காது. அதனால தான் நான் கடைசியாக வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து ரெண்டு எபிசோடு சேர்த்து ஒரே வீடியோவை வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். சீசன் டூமே ஆரம்பிச்சிச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க. ஸோ நிறைய கமெண்ட்ஸ், ப்ரோ எப்படி ப்ரோ வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுறது சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. பட்டு நம்ம ப்ரொஃபைல் தொட்டிங்கன்னா, ப்ரொஃபைலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா நம்ம வந்து செகண்ட் சேனலோட லிங்க் இருக்கும், இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் இருக்கும். அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ யார் யாரெல்லாம் வந்து ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ ரொம்ப நாளாச்சு, எல்லாரும் ஒரு அட்டனன்ஸை போட்டு போங்கப்பா. ஓகே பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, அந்த பெல் ஐக்கான் ஆலில் போட்டிங்கன்னா அப்படி அடுத்த வீடியோ வந்து நான் சப்போர்ட்டிவாக போட்டுருவேன். Okay guys, bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.